அடிக்கிற மழைக்கு சூப்பரான மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பேன் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க. அதில் பட்டை, ஏலக்காய், சோம்பு, மிளகு, கசகா கசகா கசகா, தேங்காய்,
கசகசா தான் என் தங்கச்சி அப்படி சொல்கிறா.
சீரகம், அண்ணாச்சி பூ, ஜாதிபத்திரி, வெள்ளை எள்ளு,
இல்லை எள்ளு இருந்தால் போட்டுக்கோங்க, ஆப்ஷன் தான்.
முந்திரி பருப்பு, வெங்காய, தக்காளி, மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்து எல்லாம் விளக்குங்க. எல்லாம் தண்ணி ஊற்றுங்க. எல்லாம் ஆற ஊற்றி போடுங்க. மிக்சியில் அரைங்க.
நம்ம வறுத்த எல்லாத்தையும் மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. என் தங்கச்சி பேசி டயர்டாயிட்டா, அதனால நான் சொல்கிறேன். குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். நாங்கள் சேர்த்துருக்கிறது கடல் எண்ணெய். அதோட கொஞ்சம் பட்டை போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு சோம்பு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. தக்காளி கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்கு சோம்பேறி படுறவங்க பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. காரத்துக்கு கொஞ்சம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் பச்சை மிளகால ரெண்டு ரெண்டு பச்சை மிளகா. நீங்கள் காரத்துக்கு ஏற்றதுக்கு போல் எத்தனை பச்சை மிளகா வேணால் போட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம வாங்கி வச்சுருக்க கறியும் சேர்த்து விட்ருவோம். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குழம்பு கலர்ஃபுல்லாக வேணுன்னா காஷ்மீர் ரெட் சில்லி சேர்த்துக்கோங்க.
நான் வதக்கிக்கிட்டு இருக்க ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் மல்லித்தூள் போடுங்க.
நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை அதோட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
கொஞ்சம் சால்ட்டும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். 5 விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான வறுத்து அரைச்ச மட்டன் குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்களும் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.